அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன்கள். இன்று மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் நாள். மேசராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாகும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலில் சிக்கனமாக இருப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இல்லத்தில் மனமகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். பணவரவு தாராளமாக இருக்கும். புதிய முயற்சிகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மிதுனராசி அன்பர்களுக்கு வீட்டில் பெரியவர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். பிள்ளைகளின் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வெளியூர் பயணங்களால் வியாபாரத்தில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதியற்ற சூழ்நிலை உண்டாகும். உழைப்பிற்கேற்ப பலன்கள் கிடைப்பதில் காலதாமதமாகும். தெய்வ வழிபாடு நன்மையை தரும். சிம்மராசி அன்பர்களுக்கு தேவையில்லாத வீண் செலவுகள் செய்ய நேரிடும். குடும்பத்தினரிடம் வீண் வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது நல்லது. தூர பயணங்களை தவிர்ப்பது உத்தமம். கன்னிராசி அன்பர்களுக்கு வேலை விஷயமாக வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். சேமிக்கும் அளவிற்கு வருமானம் பெருகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்தொரு காரியத்தையும் துணிச்சலோடு செய்து அதில் வெற்றியும் காண்பீர்கள். குடும்பத்தில் உடன்பிறப்புகளுடன் ஒற்றுமை பலப்படும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் தோன்றும். தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பார்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் ஏற்படலாம். நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு சந்தோஷத்தை தரும். பெரிய மனிதர்களின் ஆதரவு கிட்டும். மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் பிள்ளைகள் வழியாக சுப செலவுகள் ஏற்படும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்களால் அனுகூலம் கிட்டும். கும்பராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வேலையில் உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவாக செயல்படுவர். கடன்கள் குறையும். மீனராசி அன்பர்களுக்கு உள்ளம் மகிழும் இனிய செய்திகள் வீடு வந்து சேரும். தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் நற்பலன்களை தரும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.